Hello world for ever. தூக்கத்தில் கொரட்டை விடுறது எந்த அளவுக்கு நமக்கு டேஞ்சராக இருக்கோ, எந்த அளவுக்கு வந்து நம்ம உடம்புக்கு வந்து தீமையாக இருக்கோ, அதே போல் சலைவா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எச்சில் தூக்கத்தில் வந்து ஒரு சில பேர் வந்து எச்சில் வந்து அதிகமாக அடிப்பாங்க. ஸோ காலைல எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த பெட்ஷீட்லேயோ இல்லைன்னா தலையணையிலையோ வந்து பயங்கரமான அந்த எச்சில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன ரீசன்? இந்த எச்சில் வந்து ஒரு சில பேருக்கு மட்டும் ஏன் வந்து அதிகமான சலைவா வந்து வருது? இந்த உமிழ்நீர் சுரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எச்சிலோடைய இது வந்து எந்த அளவுக்கு இருக்கு? ஸோ இது எதனாலாம் வருது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, Pandi Pandi statement. So இந்த எச்சில் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு நாளைக்கு ஒரு மனிதருக்கு கிட்டத்தட்ட ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டரு எச்சில் வந்து சுரக்கும். ஸோ இது வந்து நார்மலாக எந்த ஒரு டிசீஸும் இல்லைன்னா நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டரு கிட்ட சுரக்கும். பட் தூக்கத்தில் இதே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி வந்து சுரக்கும். ஏன்னா அவங்களுடைய தசைகள் வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதனால குழந்தையா இருக்கிற பருவத்தில் வந்து ஒரு ரெண்டு வயசு வரையுமே வந்து அந்த சலைவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எச்சில் வந்து அதிகமாகவே வடியும். ஏன்னா அவங்களுடைய வாய்ப்பகுதி வந்து ரொம்ப ஓப்பன்லேயே ஒரு சில டைமில் வந்து இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த வயசு ஆக ஆக அந்த வாய் வந்து க்ளோசிங் வந்து கரெக்டாக வரும்போது அந்த எச்சில் வந்து அவங்களுக்கே ஸ்டாப் ஆகும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் படுக்கும்போது ஒரு சைடாக படுக்கிறது, அதாவது லெஃப்ட் சைடோ இல்லை ரைட் சைடோ வந்து ஒரு சைடாக படுக்கும்போது உங்களுக்கு எச்சில் வந்து ஃபுல்லாக ஒரே இடத்துல ஸ்டோரே ஸ்டோரேஜ் ஆகி அந்த வாயின் வந்து திறந்துருக்குமா. ஸோ அதனால வந்து ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகும். ஸோ அப்போ வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணோம்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து படுத்து குப்பரக்கு படுத்து தூங்காமல் ஸ்ட்ரைட்டாக முதுகுப்புறம் வந்து கீழே இருக்க மாதிரியும் அந்த மாதிரி தூங்கும்போது நமக்கு அதுலேருந்து அந்த எச்சில் அந்த சலைவா வர்றதுலேருந்து நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா தொண்டை வலி, கழுத்து வலி, ஸோ இல்லைனா சளி பிடிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்லையும் வந்து இந்த எச்சிலுடைய சுரப்பு வந்து அதிகமாக இருக்கும். அஜீரணம், நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து ஜீரணம் ஆகலை, செரிமான மண்டலத்தில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி அதிகமான எச்சில் வந்து சுரக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது ஸ்ட்ரெஸ். ஒரு ஒரு லைஃப் ஒருத்தர் லைஃப்ல வந்து ஸ்ட்ரெஸ் வந்து நிறைய நோய்களை வந்து பிரதிபலிக்கும். ஸோ அதில் முக்கியமானது வந்து இந்த எச்சில் சுரக்கிறதும் கூட அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து நீங்கள் ரொம்ப மன அழுத்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்கள் வாயிலிருந்து அதிகமான எச்சில் சுரக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான ப்ராப்ளம், உங்கள் உடம்புல நரம்பு சம்பந்தமான நர்வ்ஸ் சம்பந்தமான ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி அதிகமான எச்சில் வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து தூக்கத்தில் வந்து எச்சில் வந்து அதிகமாக வர்றதுக்கான அதிகமாக வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸ்லாம் இருக்குது, நம்ம உடம்புல வந்து அதிகமாக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறது, ஸோ த்ரோட் பெயின் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை கம்மி பண்ணுறது, ஸோ படுக்கிறது வந்து ஒரு சைடாக படுக்காமல் இப்படி படுக்கிறது, ஒரு ஸ்ட்ரைட்டாக படுக்கிறது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிறது மூலியமாக இதை வந்து இது பண்ணலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் படுக்கிறது வந்து குப்பரக்க படுக்காம ஸ்ட்ரைட்டாக, அதாவது முதுகு கீழ்ப்புறத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக படுக்கிற மாதிரி படுக்கிறது வந்து இதுலேருந்து அவாய்ட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து வாயை க்ளோஸ் பண்ணி எப்பயும் வந்து தூங்குறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் வந்து வாழ்கிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து அஜீரணமான சாப்பாடு, நைட் டைமில் வந்து அஜீரணமான சாப்பாடு, அதாவது செரிக்காத சாப்பாடை, அது சீக்கிரமாக போய் செரிமானமாகாத சாப்பாடை நைட் டைமில் சாப்பிட்றது மூலியமாக இந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்து நம்ம இது பண்ணலாம். ஸோ இதையும் தாண்டி நம்ம உடம்புல வந்து அதிகமான அந்த எச்சில் வந்து சுரந்துக்கிட்டு அதிகமான எச்சில் வந்து வெளியில் லீக் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்ல ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே ஒரு சின்ன அவேர்னஸான ஒரு இன்ஃபர்மேஷன் என்பா. ஸோ அடிக்கடி எச்சில் வாயிலிருந்து சொர தூக்கத்தில் வந்து வெளியேறுது அப்படின்னா வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில அவேர்னஸான இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.